இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு வயல் சுத்தமாக புகை அடிச்சு கிடக்கு. அது எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் இன்றைய வருஷம் எல்லாருக்கும் நல்லதாகவே இருக்கட்டும். இனிய வருஷமாக 2025 எல்லாரும் நல்லா இருந்து பேரும் புகழோடு நல்லா வாழணும்னு MS media 08 channel உங்களை வேளாண்மையாக விவசாய அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்றும் போல என்றும் நல்லா வாழுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் புதிய நேயர்களாக இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க உள்ளே போகலாம். இதை பாருங்கள் நேயர்களே, இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் விளைச்சல் நல்லா இருக்குது. விளைச்சலை வீணாக அடிச்சிட்டாங்க. தண்ணி அதிகமானா 6 அடி வச்சு தண்ணி கட்டியிருக்காங்க. தண்ணி அதிகமாக 6 அடி வச்சு கட்டினோடனே புகையாக உளுந்துருச்சு. புகையாக உளுந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னா அதை பாருங்கள், சாய்ச்சி வச்சுருங்களா? அப்புறம் இந்த இடம்லாம் ஃபுல்லாக வைக்கலாவே போயிட்டு, அதாவது வைக்கலாக போயிட்டு வருவேன். இது யாரால் பாதிப்புன்னா நம்மளால் தான். ஏன்னா நம்ம வந்து விவசாயம் பண்ணுறது பிரச்சனை இல்லை, கவனக்குறைவு அதிகமாக இருக்கிறதால தான் நம்ம விளைச்சலை நம்மளே வீணடிக்கிறோம். நல்லா தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், விவசாயத்தில் உள்ள அனைத்து உள்ளங்களும் பாருங்கள், நல்ல விளைச்சல் பக்கமாக இருக்கா? நல்லா இருக்குங்களா? பசுமையாக இருக்கா? இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் மட்டும் ஏன் வீணாக அடிச்சிருக்கு? அது நம்மளோட கவனக்குறைவு. தண்ணி அதிகமாக வச்சா நெல் வரும்னு யார் சொல்கிறா? அதெல்லாம் கிடையாது. மறந்துடாமல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்லா டீட்டெயிலாக சொல்கிறோம்.